இந்த உலகத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து இருக்கும். ஹலோ எவ்ரிவான், நான் narenthiranmani. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதாவது ரெண்டு மலைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிராமம் இருந்திருக்கு. அந்த கிராமத்தில் வந்து ஒரு முதியவர் இருக்கார். அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா அன்பாலையும் கருணையாலையும் வந்து அந்த ஊர் மக்களையே வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சுருக்காரு. அப்படிப்பட்ட ஊரில் மக்களுக்கு எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் அந்த முதியவர் வந்து தன்னால் முடிஞ்ச அளவு, செல்வத்தால் அவர் உயர்ந்தவர் இல்லை அப்படின்னாலும் அன்பாலையும் கருணையாலையும் தன்னால் முடிஞ்ச அளவு அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் இருந்து ஒரு இளைஞன் வந்து புதுசாக வந்து என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த இளைஞனுடைய விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள், அது இல்லாமல் தன்னுடைய பிஸ்னஸில் இருக்க பிரச்சனைகள், மனதாலையும் உடலாலையும் வந்து பயங்கரமாக வந்து பிரச்சனையில் இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் வந்து அந்த ஊருக்கு வந்து புதுசாக வரான். வரும்போது இந்த பெரியவரை பார்க்குறான். பார்த்துட்டு யார் இவர், இவரை சுற்றி ஏன் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அப்படியே போயிடுறான். அடுத்த நாள் வந்து பார்க்குறோம், அதே மாதிரியே வந்து யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே போயிடுறான். அப்புறமே மூணாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க. அதை வந்து அந்த பெரியவர் பார்த்துட்டு சிரித்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. யாரா இவர், பைத்தியமாக இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு வந்து என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லிகிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து இவன் யோசிக்கிறான், நமக்கும் வந்து பிரச்சனைகள் இருக்குது, நம்மளும் அந்த பெரியவர்கிட்ட கேட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வருது எனக்கு. அதாவது மறுநாள் அந்த இளைஞன் வந்து அந்த பெரியவரை பார்க்குறான். பார்த்துட்டு, ஐயா இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்து எனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உன்னோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டப்போ அந்த பிரச்சனையை பற்றி அந்த இளைஞன் வந்து சொல்கிறாரு. சரிப்பா, உன்னுடைய பிரச்சனை என்னங்கிறது எனக்கு புரியுது. அங்கே இருக்கிற மரத்தை பாரு, அந்த மரம் வந்து ஒரு நாளில் வளர்ந்தது கிடையாது, அது வந்து தன்னால் வளர்ந்த மரமும் கிடையாது. அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னாக்க கருணை அப்படிங்கிற ஒரு விதையால் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்கிறாரு. கருணையா, எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் வந்து கேட்குறாரு. அதாவது ஒரு பறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஒரு மரத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிட்டு அதோடைய விதையை வந்து இந்த இடத்துல போட்டிருக்கு. அது வந்து இயற்கையாக பார்த்தீங்கன்னா காற்று அடித்து மழை பெஞ்சி அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி பட்டு இதனால தான் அந்த மரம் வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அந்த பறவையுடைய கருணையால் பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து இந்த இடத்துல வந்திருக்கு.
இந்த மரம் வளர்ந்ததுமா இதோடைய கருணை என்ன அப்படின்னாக்க, மற்ற பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பழங்களை வந்து தருது. அதுதான் வந்து இந்த மரத்துடைய கருணை. இதனால் வந்து வேறு இடத்துல வந்து மரங்கள் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கருணையை வந்து செலுத்துங்க. நீங்கள் மற்றவங்க மேலே கருணை செலுத்துனீங்கன்னா அவங்க வந்து மற்றவங்க மேலே கருணை செலுத்துவாங்க. இந்த மாதிரி கருணை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேலே செலுத்துறதுனால இந்த உலகம் வந்து பார்த்திங்கனாக்க அமைதியாகவும் என்ன கருணை மனப்பான்மையாலையும் இருக்கும். அது மூலிமா வந்து இந்த உலகத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த விஷயத்த வந்து அந்த பெரியவர் சொன்னதுக்கப்புறமும் அந்த இளைஞன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்கய்யா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சரிப்பா உனக்கு புரிகிற மாதிரி நான் இன்னொரு கதையை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பெண்மணி வந்து இருந்தாங்க. அவங்க வந்து ஏழையாகவே இருந்தாலும் என்ன, தான் விற்கிற பொருள்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களால் வாங்க முடிகிற அளவுக்கு தான் ரேட் வச்சு விற்றாங்க. லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க வந்து அதை வந்து விற்கலை. என்ன அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்சது மற்றவங்களுடைய பசி அப்படிங்கிற கருணை மட்டும்தான். அந்த கருணையால் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வயது மூப்பு காரணமாக என்ன ஆகிட்டாங்க, உடல் நலம் வந்து பார்த்திங்கன்னா கோளாறு ஆயிடுச்சு. அப்போது அந்த ஊர் மக்கள் தான் வந்து அவங்கள வந்து பார்த்துக்கிட்டாங்க. அந்த கருணை செஞ்சதுனால தான் இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு கருணை வந்து அவங்களுடைய உடல்நல கோளாறு ஏற்பட்டப்போ அந்த ஊர் மக்கள் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து இவனுக்கு வந்து புரியுது, ஓ நம்ம வந்து ஒருத்தர் மேலே அன்பு வச்சாக்க அவங்களும் நம்ம மேலே அன்பு வைப்பாங்க. பொருள் அப்படிங்கிறத தாண்டி அன்பும் கருணையும் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அப்புறமே தான் வந்து ரியலைஸ் பண்ணி, ஐயா எனக்கு புரிஞ்சிருச்சிங்கய்யா, கருணைங்கிறது தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா, எனக்கு வந்து தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து அந்த இடத்த விட்டு போகிறான். அதுக்கப்புறமே கருணையால் வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கு. So the moral of the story என்ன அப்படின்னாக்க, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அப்படிங்கிறது வந்து கருணை அப்படிங்கிறது தான். மற்றவங்க வந்து நம்ம மேலே அன்பு செலுத்தலை அப்படிங்கிறதுக்காக நம்ம அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்தாமல் இருக்கக்கூடாது. அவங்க மேலே நம்ம அன்பு வச்சோன்னா அவங்க வேற ஒருத்தவங்க மேலே அன்பு வைக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த ஆறாங்கிறதுனால நம்மளை சுற்றி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களாவே இருப்பாங்க. இதனால் வந்து அமைதிங்கிறதும் அன்புங்கிறதும் கருணைங்கிறதும் அதிகமாகி உலகம் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை மூலியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே இந்த கதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. எனவே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் உங்களை நாளைக்கு வேற ஒரு ஸ்டோரியோட சந்திக்கிறேன். Until then signing off, this is Narenthiran Mani.